கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Very wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்துல போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து மேஷம், நம்பர் டூ சிம்மம், நம்பர் த்ரீ தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் நம்பர் ஒன் மகரம், நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல போய் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது இந்த மாசத்துடைய பதினஞ்சு நாள். அதுக்கப்புறம் உங்களுடைய லைஃப்ல மாற்றங்கள் கூடி இருக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதுல முக்கியம். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி போய் லக்னம் உட்காரும் பொழுது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும், நிறைய பேருக்கு காதல் கை கூடும், நிறைய பேருக்கு வந்து ஃபேமிலியில குழந்தை இல்லைன்னா குழந்தை பிறக்கும், நல்ல பொன் குழந்தையா பிறக்கும் சூப்பரா. அதே மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல நடக்கிற மாதிரி நடக்கும். அதாவது இதெல்லாம் நான் வாங்கவே நடக்கல நினைக்கல, ஆனா இது இப்போ வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க தகுதிக்கு மீறிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக நடக்கும். அதாவது தகுதிங்கிறது உங்களுடைய ட்ரீம் மட்டும்தான். என்னுடைய ஆஹ், என்ன சொல்றது, ஏன் my way of doing it அப்படின்னு சொன்னா தகுதிங்கிறது யாருக்கும் பெருசா ஒன்றும் தேவை கிடையாது. ஓப்பனா சொன்னா அது நீங்க மனசுல இது ஏன் என்ன நான் பண்ணணும் அப்படின்னு நீங்க எண்ணங்கள் ரூபத்துல கொண்டு வந்தாவே அந்த சங்கல்பம் நடத்திடும். அதனால பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸ் உண்டு. ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றுக்கிறது. சூடான விஷயங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருங்க. வீடு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சத்த கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாரு கூட வேலை செய்யறாங்களோ, உங்க கீழே வேலை செய்யறாங்களோ அவங்க கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீட்டுல நாய்க்குட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வளர்க்குற ஆளுகள் கொஞ்சம் அதுக்கு உடம்பு சரியாம போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கறது, அதனால ஒரு சண்டைகள் வருது, இந்த மாதிரிலாம் இருக்கு. கவனம் தேவை. ஆறாம் இடத்துல பொதுவா செவ்வாய் வைக்கிறோம்னா கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை. எதுவா இருந்தாலும் நீங்க கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு இந்த ஜனவரி மாதம். ஸோ பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தைரியமா நீங்க எல்லாத்தையும் முடிக்கலாம், சூப்பரா இருப்பீங்க. சந்தோஷம் மிக நடக்கட்டும்னு சொல்லி நானும் வாழ்த்துறேன். ஸோ சந்தோஷம் எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகளுக்கு எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.